இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
இந்த பாட்டு எல்லாம் பாடுறாங்க. அதாவது வடிவேல் வாத்தியாரும் அவருடைய மச்சான் தங்கம்னு ஒருத்தர், அவர் தான் பாடுவார் இந்த பாட்டு. இந்த பாட்டையெல்லாம் தப்பு தப்பாக பாடினிருக்காங்க. இருந்தாலும் நாம் சொல்கிறேன்னு வருத்தப்படக்கூடாது யாரும். முறையாக பாடுனா பரவாயில்லை. சொல்கிறேன். மோகன ராகம் ரூபகதாளம் ஆலயமணி மொத்தம் எல்லாமே தான் பாடுறாங்க. கூவுதே கோயில் குகக்கடவுள் என பழனி தகத்தகன மயில் மேல் வர. கூவுதே கோயில் குகக்கடவுள் என பழனி தகத்தகன மயில் மேல் வர. கூவுதே கோயில் குமரர் குரு அமரர் பழனி சரவண பவனன அழைச்சினம். குமரர் குரு அமரர் பழனி சரவண பவனன அழைச்சினம். கூவுதே கோயில் குன்றங்குடி அமர் முருகாயன, குன்றங்குடி அமர் முருகாயன அணிதின துதி செய்ய தினம். குன்றங்குடி அமர் முருகாயன அணிதின துதி செய்ய தினம். கூவுதே குயில் கொக்கர கோவென்ன சத்தமிட சேவல் சித்திரமேவிய உச்சித பழனியில். கொக்கர கோவென சத்தமிட சேவல் சித்திரமேவிய உச்சித பணியில். கூவுதே குயில் பாவலரும் கூடி பஜனையை பாடி செவடியை தேடி செலுத்துவார் காவடி. பாவலரும் கூடி பஜனையை பாடி செவடியை தேடி செலுத்துவார் காவடி. பக்தியோடு கண்ணன் பாடிட புவியினில், பக்தியோடு கண்ணன் பாடிட புவியினில் முருகாத்திரு மருகாயதில் வருவாய் பலம் தருவாயின. முருகாத்திரு மருகாயதில் வருவாய் பலம் தருவாயின. குபுதே குயில். அடுத்ததுல சரி. சீமலோ பிரேமலோ, அதாவது மதுவடிப்பட்டி வீரப்பன் தான் ஏற்கனவே பாடியிருந்தார் இந்த பாட்டு. நாரதருக்கு பாடுவார். தியாகராஜ கீர்த்தனை, பைரவி.
சீமலோ ரூபகதாளம் பைரவி. சீமலோ பிரேமலோ சீமலோ பிரேமலோ சிவகேத வாதிலல்லோ சிவகேத வாதிலல்லோ சீமலோ பிரேமலோ சீமலோ பிரேமலோ சிவகேத వాదులలో సీమలో ప్రేమలో విరుదువాగి సీతారామ విరుదువాగి సీతారామ రామ నన్ను ప్రోవరా విరుదువాగి సీతారామ రామ నన్ను ప్రోవరా. మెప్పులాగి సున్నదావు మెప్పు పలగి వీరవాగి మెప్పులాగి సున్నదావు మెప్పు పలగి వీరవాగి తప్పు పలగలేగై ఉండ తప్పు పలగలేగై ఉండ శ్రీజాగ రాజ వినుద తప్పు పలగలేగై ఉండ శ్రీజాగ రాజ వినుద రామ నన్ను ప్రోవరా విరుదువాగి సీతారామ రామ నన్ను ప్రోవరా. அதாவது இரணிய சம்மாரத்தில் நீங்கள் உங்ககிட்ட நான் பிடிச்சி கொடுக்கல இல்லையா இந்த பாட்டு, ராமசாமி கவிராயர் எழுதிய பாட்டு, போதித்ததார் உனக்குன்னு சங்கரதாஸ் சுவாமி பாட்டு, ராமசாமி கவிராயர் எழுதிய பாட்டு. அதே அந்த இடத்துக்கு போதித்ததார் உனக்கு என்ற இடத்துல இந்த பாட்டை பாடலாம். எல்லாம் இது கற்றுக்கிறது நல்லது, ரொம்ப நல்லது. ஏன்னா 3 வாத்தியார் பாட்டு தெரியும், 4 நாடக பாட்டு தெரியும்னு நல்லா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் வரப்படுத்திக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இது பரவாயில்லையே, அந்த இரணையும் பாடுறாரு இந்த இரணையும் பாடுறாரு அப்படின்னு பேர் வாங்கலாம், அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் வரப்படுத்திக்கணும் எல்லாருமே. என்னடா நாட்டேராகும், என்னடா உனக்கு இந்த கெடுமதி அடராளம், என்னடா உனக்கு இந்த கெடுமதி சொன்னதாரடா சொல்லாடா கண்மணி, மூவரோ முனி மூத்தோரோ சின்னவரோ மூவரோ மூவரோ முனி மூத்தோரோ கிண்ணறரோ தேவரோ அவர் நாமத்தை சொல்லடா. தெரிஞ்சு தலைத்தனை அது நீ எறிகிறேன், பிடித்து ரெண்டு காலை கிழித்து எறிகிறேன். தெரிஞ்சு தலைத்தனை அது ஏறுகிறேன், பிடித்து ரெண்டு காலை கிழித்து எறிகிறேன். என்னடா உனக்கு இந்த கெடுமதி? தம்பியை கொண்ட சத்துரு தெய்வமா, என் தம்பியை கொண்ட சத்துரு தெய்வமா, வெம்புதே உடல் வேகுதே ஐயையோ. வெட்டி குலகிரி ஈற்றுரணபலி, வெட்டி குலகிரி ஈற்றுரணபலி, குத்துரேன் அவரை வெட்டுறேன் பாலா. பெற்ற தந்தை பே சொல்ல நஷ்டமா, நீ கற்ற கல்வி கழலுவதற்குமா. பெற்ற தந்தை பே சொல்ல நஷ்டமா, கற்ற கல்வி கழற்றுவதற்கும். பூமி சகலம் ஆளவர் ராமசாமி பட ஏண்டா தலைவரி, என்னடா உனக்கு இந்த கெடுமதி, சொன்னதாரடா சொல்லடா கண்மணி. அதே மாதிரி இன்னும் ஒருத்தர் பாடுகிறார், அதாவது தியாகராஜன் நினைக்கிறேன். இதில் வரும் ராமாயணத்தில் பரதம் பாடுறான் இல்லையா, யார் தான் செய்வார் ஐயோ இக்கொடுமையை. அந்த இசை யார் சொல்லி கொடுத்தார்? இப்போ பொதித்ததா சங்கரதாசு, என்னடா உனக்கு எந்த கடமை, என்னடா இப்படி உனக்கு சொல்லி கொடுத்து யாருன்றது, யார் தான் யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு இப்போ இன்னொரு வாத்தியார் பாடுகிறார். ரூபகதாளம். யாதான் உரை செய்வாய் போதனையை, யாதான் உரை செய்தார் போதனையை, இவன் அரியே முரகரியே என தெரியாமலே உரையாடிட யார்தான் உரை செய்வார் போதனையை, இவன் அரியே முரகரியே என தெரியாதவன் உரையாடிட யார்தான் உரை செய்வார் போதனையை. பார் முழுது என் பேர் துதித்திட, பார் முழுது என் பேர் துதித்திட, பழியேற்றரும் பழி ஒன்றனை மொழியாடு வாய்க்கிருப்பேனடா, பழியேற்றரும் மொழி ஒன்றனை மொழியாடு வாய்க்கிருப்பேனடா, யார்தான் உரை செய்வார் இப்போதனையை. இத்தனை தத்துவம் மத்துவம் கற்று சமத்தினி ஓதுரா, இத்தனை தத்துவம் மத்து கற்று நீ சமத்தினி ஓதுற, பித்தனையே நீ துத்திட பெற்றதை உந்தனை பகரடா, அந்த பித்தனையே நீ துத்திட பெற்றதை உந்தனை பகரடா, யாதா உரை செய்வாரி போதனையை. பின்னவன் தன்னைய பந்திய கொண்டவன் தன்னென வெந்திட, பின்னவன் தன்னைய பந்திய கொண்டவன் தன்னென வந்து, இன்னமும் தேடுறேன் எதிரில், இன்னமும் தேடுறேன் எதிரில், அன்னவன் காண்கிறேன் அவன் போய் யார்தான், அன்னவன் காண்கிறேன் அவர் போய் யார்தான் உரை செய்வாரி போதனையை. இவன் நரியே முருகரியே என தெரியாதவன் உரையாடிய யார்தான் உரை செய்வாரி போதனையை. இல்லை எனக்கு பாட வேண்டிய பாட்டு.
எங்கேயும் பாடுறாரு? இது எங்கே பாடுறாரு? யார் கூட பாடுறாரு?
ம் ம் ம்.
பிரகலாதங்கிட்ட இதை பாடலாம். அதாவது இந்த மாதிரி அந்த நாடகத்தில் சங்கரதாஸ் சுவாமி இப்படி பாடியிருக்கிறாரு,
ம்.
அப்புறம் இந்த மாதிரி ராமசாமி கவிதையார் பாடியிருக்காரு, கலவையார் பாடியிருக்கிறாரு.
அது மாதிரி சொல்லியே பண்ணுறப்ப கர்ணமோட்சத்துலேயே நிறைய ஆசிரியர்லாம் கர்ணம் வேஷம் வரும், வேறு வேறு இது பாடி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் சொல்லலாம்ல.
ஆமாம் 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 ஆமாம், அது மாதிரி பாடணும்.
ம்.
அதிலே நம்ம துரியோதனம் பாடணும் இல்லையா கிருஷ்ணன் தூதில்.
ம்.
இதில் வந்து காம்போதி ராகத்தில் ஒரு பாட்டு ஒன்று பாடுகிறார், துரியோதனம் பாட்டு அந்த கிருஷ்ணங்கிட்ட. ஆய்த்தாளம் காலத்த மதம் நீ செய்யாதே பாடுறாங்க இல்லையா, அதே மட்டும்தான் இது. இனி நான் கொடுப்பேன் என்று என்னாதே யோஜனை பண்ணாத கண்ணா நான் இனி நான் கொடுப்பேன் என்று என்னாதே யோஜனை பண்ணாத கண்ணாமன் இனி நான் கொடுப்பேன் என்று என்னாதே பனிமதி சூடும் பரமன் என்றோதி பனிமதி நதி சூடும் பரமன் என்றோதி பரிந்தி வருந்தி தெரிந்து உரைத்தாய் பரிந்து தெரிந்து பரிந்து வருந்தி தெரிந்து உரைத்தாய் இனி நான் கொடுப்பேன் என்று என்னாதே பாரா 12 ஆச்சுதே பஞ்சவர் பலமும் போச்சுதே பாரா 12 ஆச்சுதே பஞ்சவர் பலமும் போச்சுதே நேராய் வந்து என்னை நிலமது கேட்க நேராய் வந்து என்னை நிலமது கேட்க நிதியோ விதியோ பதியே அதற்கு நிதியோ விதியோ பதியே அதற்கு இனி நான் கொடுப்பேன் என்று என்னாதே. ஒரு சின்ன பாட்டு அப்போ போட்டுக்கிறாங்க. முடிஞ்சது. இந்த ஆதி சிவசங்கரர் வந்தார். இது தக்கனுடைய சிவன் வரார் இல்லையா, அதில் இந்த பாட்டு தான் எல்லாம் பாடுறாங்க. இது எல்லா வேஷத்துக்கும் சிவனுடைய பாடுறதுக்கு பாடலாம்.
ஆதி சிவசங்கர வந்தார் அடியார்கள் சேவையும் தந்தார். ஆதி அதாவது திருவிடத்தாளம் ஒன்று. ஆதி சிவசங்கர வந்தார் அடியார்கள் சேவையை தந்தார். பாதி மதி தலையது புணர்ந்து, பாதி மதி தடையது புணர்ந்து பகர்மான் சூளம் பிடித்து, பாதி மதி தடையது புணர்ந்து பகர்மான் மழு சூளம் பிடித்து, ஜோதி சிவ ரூபம் எடுத்து, ஜோதி சிவ ரூபம் எடுத்து துளங்கூர் சிவத்தின் மேல் எடுத்து ஆதி சிவ சங்கர வந்தார் அடியார்கள் சேவையும் தந்தார். சர்ப்பாபரணம் துலங்கிட தவளத்திரு நீரும் இலங்கிட, சர்ப்பாபரணம் துலங்கிட தவளத்திரு நீரும் இலங்கி, பொற்பார் சிரமும் துலங்கிட, பொற்பார் சிரமும் துலங்கிட புவியோடு தம் வணங்கிட பணிஞ்சிட, புவியோடு தம் வணங்கி படிஞ்சிட ஆதி சிவ சங்கர வந்தார் அடியார்கள் சேவையை தந்தார். வேதம் சிறுமாலையும் துண்ண விண்ணோர் சுர துரியது பண்ண, வேதம் சிறுமாலையும் துண்ண விண்ணோரர் சுரியது பண்ண, போதும் புலி தோளுடை மின்ன, ஓதும் புலி தோளுடை மின்ன உமையவள் இடபாகத்தில் துண்ண ஆதி சிவ சங்கர வந்தார் அடியார்கள் சேவையை தந்தார். திருவிடத்தாளம். இதில் அப்புறம் சார் பிடிச்சியாச்சு அப்படியே அப்படியே பண்ணிக்குவேன். வேறு ஏன்னா இருந்தால் அப்புறம் போடுறேன். அதாவது போட்டிங்களா? மாறுங்க போட்டிங்களா? இரணையம் பாட்டில் இங்கே இருக்கிறான் எட்டி பொட்டி சட்டு மாதிரி இங்கே இருக்கிறான் பாடுறாங்க இல்லையா? அதில் இங்கே இப்போ இது ஒருத்தர் பாடுற பாட்டு. எங்கேடா உந்தனது சிந்தையில் நினைந்த ஹரி. சாமாராகம் ஏகதாளம். பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது தெய்வமன்றோ. அதான் சாமாராகம்.
எங்கேயடா உந்தனது சிந்தையில் நினைந்த கரி, எங்கேயடா உந்தனது சிந்தையில் நினைந்த கரி, சங்கையில்லாமல் அவனை சாட்டிடுவா எந்த நிக்கி, சங்கையில்லாமல் அவனை சாட்டிடுவா எந்த நிக்கி. எங்கே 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 எங்கேயடா உந்தனது சிந்தையில் நினைந்த கரி. எங்கேயடா உந்தனது சிந்தையில் நினைந்த ஹரின்னு இளனையும் கேட்டோடனே பிரகலாதன் பாட்டு இருக்குது. எங்கே என்று எந்த நீ சங்கை கொண்டு கேட்கின்றீரே, எங்கே என்று எந்த நீ சங்கை கொண்டு கேட்கின்றீரே, இங்கும் உள்ளார் அங்கும் உள்ளார் எங்கும் உள்ளார் எந்த நரி, இங்கும் உள்ளார் அங்கும் உள்ளார் எங்கும் உள்ளார் எந்த நரி, எங்கே என்று எந்த நீ சங்கை கொண்டு கேட்கின்றீரே. உடனே இரணையம் பாடுறான். எங்கெங்கும் இருப்பானால் எனக்கு சந்தேகமடா, எங்கெங்கும் இருப்பானால் எனக்கு சந்தேகமடா, ஸ்தம்பத்துக்குள் இருந்து வர காட்டுவாயாடா பேயா, இந்த ஸ்தம்பத்துக்குள் இருந்து வர காட்டுவாயாடா பேயா. எங்கே அவன் யாரு? என்னுடைய தம்பி தன்னை எடுத்து கிடித்து விட்டான், என்னுடைய தம்பி தன்னை எடுத்து கிடித்து விட்டான். அந்த நாள் முதலாயவன் சொந்தமான பதியை விட்டான், அந்த நாள் முதலாயவன் சொந்தமான பதியை விட்டான். எங்கே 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 எடா உந்தனது சிந்தையில் நினைந்த எரி. அது அப்புறம் எனக்கு புத்திமதி உரைக்க துணிந்தனையே அந்த மெட்டில் ஒரு பாட்டு. ஆதிநாரன் என்பதாராடா அடட பயலை அறிய தெரிய நீ கூறடா, அந்த ஆதிநாரன் என்பதாரடா அடட பயலை அறிய தெரிய நீ கூறடா. பாதி நெரிசடை முடியும் வேதனும் பாதி மனுஷடை பாதி பாதி மனுஷடை முடியும் வேதனும் பகரும் அரியனும் கபட சூதனும் ஜோதி மணிமுடி சுரனும் நாதனும் ஜோதி மணிமுடி சுரனும் நாதனும் தோண்டி கொண்டு ஜோதி மணிமுடி சுரனும் நாதனும் துயரம் கொண்டு கலங்குராஜனும் ஆதிநாரன் துயரம் கொண்டு கலங்குராஜனும் ஆதிநாரன் என்பதாரடா அடட பயிலே அறிய தெரிய நீ கூறடா. இவ்வளோ பாட்டு இருக்குது, நம்ம இறனு பாடணும்னா.
இது என்ன ராகம், என்ன தாளம் இது?
எனக்கு புத்திமதி உரைக்க பார்க்குறான், எனக்கு புத்திமதி உரைக்க துணிந்து பார்க்குறான்.
சில பேர் சார்
தாளம் தாளம் என்ன தாளம்? தாளம்.
அதான் அடதாளம். அதிநாரன் என்பதரடா அடட பெயரே அறிய தெரிய நீயே கூறடா. ஏகத்தாளம் இப்படி போடலாம், ஏகத்தாளம் போடலாம். ஆதிநாரணி என்பதரடா என்ன பண்ணாலும் ஏகத்தாளம் சரி வராது. ஆதிநாரணன் ரெண்டு தாளம் போட்டாலும் அதுக்கு சரியாக வரும். சரி சார், சாப்பிட்டு வரும் போயிட்டு வாங்க.
வசந்தகால கோலங்கள் மாறி விழிகின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள் மாறி விழிகின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள்.